அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மே பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் குருவும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்ரனுடன் புதன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியான சனி பஞ்சமத்தில் லாட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு ரிசபராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது இதன் காரணமாக பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சுக்ரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் பல நன்மைகள் அதிரடியாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது மிக முக்கியமாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியனுடைய இந்த மாறுதல் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதீதமான உஷ்ணத்தை வெளிப்படுத்துகிறாருங்க தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல வகையில உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் மேம்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைந்து உடல் நலனில் மட்டுமல்ல மனநலனிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்வையில் மட்டும் சுக்கரன் பகை கிரகம் அல்ல சூரியனின் பார்வையிலும் இருக்கிறார் எனவே குரு மற்றும் இணைவு காரணமாக பதினெட்டு இருபத்தி நான்கு வாரத்தில் பல விஷயங்களை அலைச்சல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் உருவாகிறது வித்யா இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக மேசராசியில் வெற்றி புதன் வலுபெற்று பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனும் வலுவாக வெற்றி புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு காரணமாக புத யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அவைதான் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு ஏனென்றால் சுக்கரனும் இதற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களும் வாழ்வில் பல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய தருணங்களும் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் முக்கூட்டு கிரகங்களுமே மிக விரைவில் இணைந்து சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் இதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவற்றிற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது மான உண்மையாக பார்க்கப்படுகிறது காட்சிபலம் பெறுவதற்கு முன்னதாக புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு உத்தியோகம் தொழில் அரசியல் கலை எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை சுக்ரனின் புதன் மற்றும் இணைவு உறுதிப்படுத்துகிறது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகுவும் கேதுவும் கடந்துவிட்டன எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல ராகு மற்றும் கேதுவால் சிறந்த நல்ல பலன்களை பெறுவதற்கான யோகம் உண்டு எனவே பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் அலைச்சல் குறையும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக கிடைக்க போகிறது பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறார் மங்களகாரகன் மற்றும் ராகுவின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு இணைவு இல்லை என்றாலும் கூட இனி பெரிய சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது ஏனென்றால் செவ்வாயும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க எனவே புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிட்டும் தடையை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் தடை இல்லாமல் செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மேன்மை அடைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் வேற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல சிரமங்களை விலக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரனின் அமைப்பை பொறுத்து வரைக்கும் வளர்புரை சந்திரனாக பத்தாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய பிறகு உச்ச நிவர்த்தி பெற்றுனம் கடகம் சிம்மம் கன்னி ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் மத்திய பகுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார் பல மாற்றங்களை சந்திரனாக சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு தடைகள் அனைத்தும் விலகும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி பத்து முதல் பதினெட்டாம் தேதி வரை இருக்க மேலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் வேற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து வித்யாகரகருமான புதனும் சஞ்சரிக்கிறாருங்க இரண்டு கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது ஜென்ம ராசிக்கு சுக்ரன் மற்றும் புதனின் சுப பார்வை சப்தம பார்வை மிக வலுவாக கிடைக்கிறது எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த திறன நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன எனவே மே பதினெட்டு முடிவதற்குள் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வு நிச்சயமாக கைகூடும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மே பதினெட்டு முடிவதற்குள் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு ராசியின் அதிபதியும் புதனும் அதை உறுதிப்படுத்துகின்றன ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் பஞ்சமஸ்தானத்தில் விற்றிருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது கிரகமாக இருக்கக்கூடிய கேது விரயஸ்தானத்தில் இருப்பதால் சில விரய செலவுகள் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத வகையில் விரய செலவுகளை கண்கூடாக பார்ப்பதற்கான சூழல் உண்டு எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டும் ஆனால் அதே வேளையில் ராகு ஆரிலும் அவருடன் இணைந்து மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல திருடியான நன்மைகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும் அலைச்சல் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்க போகிறது எதை செய்தாலும் கவனத்துடன் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு நினைத்தபடியே உங்களுடைய அரசாங்க காரியங்கள் உட்பட அனைத்தும் கை கூடுவதற்கான யோகம் கிடைக்கிறது குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தில் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை ஆனால் ஆரோக்கிய தொல்லைகள் அவ்வப்போது ஏற்படுவதற்கான சூழல் உண்டு எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் நிச்சயமாக புலாம் ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி மிகப்பெரிய அளவில் நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு